Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாய் பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒரு பதிவு ஒரு வரப்பிரசாதமான ஒரு பதிவு. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தங்களும் ஆத்மார்த்தமாக என் கூட இங்கே இருக்கிறதா வந்து ஒரு உணர்வோடு வந்து பாருங்கள். நம்ம நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம், மகேஸ்வரர் சேத்திரத்துக்கு வந்துட்டோம். ஒரு புனிதமான இடம் நம்ம சாய் பக்தர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இங்கே தான் கிடைச்சிது. பல நூறு பேர், பல லட்சம் பேர், ஏன் கோடிக்கணக்கான பேரோட வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கா ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி தாஸ்கனு மகாராஜ் அவர்களால் எழுதி முடிக்கப்பட்ட அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். அகல்யா தேவி சந்நிதி. அந்த அகல்யா தேவிங்கிறவங்க இந்த ஊர் ஆட்சி செய்த ஒரு ராணி. அவங்களோட கோட்டையை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க. இந்த படித்துறையில் உட்காந்து தான் எழுதினார். உள்ளுக்குள்ள வந்து போக முடியல, ஏன்னா வந்து நைட் லேட் ஆனதுனால வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம நாளைக்கு மார்னிங் வியாழக்கிழமை காலையில் இங்கே உள்ளுக்குள்ளேருந்து ஃபுல்லாக சிவன் கோவில் தான். அகல்யா தேவி ராணி வந்து நல்லா சிவன் பக்தி. உள்ளுக்குள்ள வந்து இப்போ முக்கியமான ஞானிகள், மகான்கள் அவங்களாம் தவம் புரிந்த இடம், முக்கியமான யாகங்கள் வளர்த்த இடம். இது எல்லாத்தையும் நாளைக்கு பதிவில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான இடத்துக்கு சாய் வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் செய்வதற்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் நீங்கள் கலந்துக்கலைனாலும் பரவாயில்ல, இப்போ இந்த நாளைக்கு, அதாவது அடுத்த நாள் வியாழக்கிழமை மணிக்கு இந்த நூற்றி எட்டாவது நாள் பாராயணத்தை மட்டும் முழுவதுமாக கேட்டுருங்க. ஏன்னா அந்த பதிவு நம்ம எங்கேருந்து படிக்க போகிறோம் அப்படின்னா, எழுதி முடிக்கப்பட்ட, அதாவது தாஸ்கன் அவர்கள் எழுதி முடித்த அந்த ஒரு புண்ணிய ஸ்தலத்திலேருந்து அந்த பதிவு உங்களுக்கு வரப்போகுது. அதனால் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எத்தனையோ நண்பர்களுக்கு இந்த நூற்றி ஏழு நாட்களில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துருச்சு. இந்த நூற்றி எட்டாவது பதிவை கேட்பதன் மூலமாக நீங்கள் இந்த நூற்றி ஏழு நாள் பதிவை பார்க்கலைனாலும், அதாவது கேட்கலைனாலும், சவணமஞ்சரி நீங்கள் படிக்கலைனாலும், இந்த ஒரு நாள் இந்த ஒரு நாள் பாராயணம் நூற்றி எட்டு நாள் பாராயணத்துக்கு சமம். நிறைய தங்கைகள் தம்பிகளோட திருமணம் நடந்திருக்கு. இந்த நூற்றி ஏழு நாளில் வந்து முடிவாகிருக்கு, திருமணம் நடந்திருக்கு, திருமணம் வந்து முடிவாகியிருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நோய்வாயினால் பாதிக்கப்பட்டவங்க மீண்டு வந்திருக்காங்க, மன அழுத்தத்தில் இருந்தவங்க மீண்டு வந்திருக்காங்க, பிரிந்த குடும்பங்கள் ஒன்றா சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இந்த நூற்றி ஏழு நாள் நல்லபடியாக அது நடந்திருக்கு. இனிமேலும் தொடர்ந்து நடக்க போகுது. ஏன்னா சாய் அவ்வளவு அருமையாக நம்மளை ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நம்ம மத்திய பிரதேசத்தில் இன்னும் நிறைய முக்கியமான சிவஸ்தலங்களுக்கு பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்தில் இரண்டு ஜோதிர்லிங்கங்கள் இந்த மாநிலத்தில் தான் இருக்குது. அந்த இரண்டு ஜோதிர்லிங்கத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உஜ்ஜைன் காளி கோயிலுக்கு வந்து போக போகிறோம். கால பைரவர் கோயிலுக்கு போக போகிறோம். அங்கே இருக்கிற ஒரு சிவன் கோவில், சிவன் ஸ்தலம் ஜோதிர்லிங்கத்துக்கு நம்ம வந்து போக போகிறோம். இங்கே வந்து ஓம்கரேஸ்வரர் அண்டு மகா காளேஸ்வரர் இரண்டு ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது. இது இல்லாமல் காளி கோயில் வந்து ரெண்டு இருக்குது. நம்ம கதைகள்லாம் கேட்டிருப்போம்ல, விக்ரமாதித்தன் வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் மேலே வந்து முதுகில் ஏறிக்கிச்சு, அது கேட்குற விடுகதைக்கெல்லாம் பதில் சொன்னால் தான் அந்த வேதாளம் வந்து விடும். அந்த மாதிரியான ஒரு புராதனமான அந்த ஒரு இடத்துக்குலாம் நம்ம வந்து போக போகிறோம். முக்கியமாக நாளைக்கு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அகல்யா தேவி கோட்டையை. இந்த கோட்டைக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ம தேவி அகல்யா தேவி ராணியோட சிலைகள், அப்புறம் அங்கே இருக்க சிவன் கோவில்கள், சிவலிங்கம், இது எல்லாமே நம்ம வந்து தரிசனம் செய்ய போகிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. அதுக்கு முதல்ல நம்ம நாளைக்கு மார்னிங் நம்ம முதல் வேலையாக இங்கே உட்காந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க போகிறோம். லைவாக படிக்க முடிந்தது அப்படின்னா காலையில் ஒரு ஏழு மணிக்கு நாங்கள் போய் படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்படி முடியலை அப்படின்னா, ஏன்னா ஓப்பன் பிளேஸாக இருக்குது, வீடியோவில் வந்து என்னோடய வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா அது அது மட்டும் இல்லாமல் நெட்வொர்க் கிடைக்குமான்னு தெரியல. அப்படி கிடைக்கலன்னா நாங்கள் வீடியோ பதிவு செய்துட்டு அதை வந்து ஒரு வீடியோவாக வந்து போடுவேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து ஒன்றா இணைந்து வந்து பாராயணம் செய்யலாம். இல்லைன்னா லைவாக வந்து வரும். ஆக மொத்தத்தில் நாளைக்கு நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் நம்ம சாய் மோட்டிவேஷனில் வர வீடியோவை மறந்துடாமல் பாருங்கள். நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் நீங்கள் கேட்பதன் மூலமாக பற்பல அற்புதங்கள் நடத்தி கொடுக்கும். நான் நானும் நம்ம சாய் குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், உங்கள் எல்லாருக்காகவும். நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் லைக் பண்ணாததுனால படிக்கலன்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு அந்த படித்துறையில் உட்காந்து ஒவ்வொருத்தரோட பிரார்த்தனையும் நம்ம யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் இருக்கிற கடந்த இரண்டு நாட்களாக யாரெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாரோட பிரார்த்தனையும் நான் உட்காந்து அங்கே உட்காந்து படித்து பிரார்த்தனையும் பண்ணிக்கிறேன் உங்கள் எல்லாருக்காகவும். நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம எனக்காக மட்டும் இல்லை, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நிறைய ச நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் தொடர்ந்து நடக்க போகுது. உங்களோட குடும்பத்தில், உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நடக்க போகுது. நம்ம சாய் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. எல்லாருமே நம்பிக்கையோடு இருப்போம். நிறைய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள்லாம் வந்து பார்க்க போகிறீங்க. இரவு நேரமானதுனால லைட் வந்து சரியில்லை, அதனால வந்து இரவு நேரமானதுனால உங்களுக்கு சரியாக வந்து தெரியாமல் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடம். ஏன்னா ஃபுல்லாகவே ஒரே கோட்டையாக இருக்குது. ஒரு புராதனம் சம்மந்தமாக அந்த காலத்தில் கட்டின கோட்டைகள்.
புத்தகங்கள்லாம் எடுத்து படித்து பார்த்தா தெரியும் இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோட்டையோட வரலாறுலாம் என்னென்னு. அதெல்லாம் நம்ம ஒரு நாள் பொறுமையாக படித்து பார்த்து ஒரு வீடியோவாக தனியாக வந்து போடலாம். இப்போதைக்கு நம்ம இந்த கோவிலில் இருக்க கோவில் இந்த இந்த கோட்டையில் இருக்க கோவில்களுக்கெல்லாம் போய் நம்ம நாளைக்கு போய் சாமி கும்பிடலாம். அதோட வீடியோ பதிவெல்லாம் உங்களுக்கு வரும். நீங்களும் என் கூட சேர்ந்து சாமியும் கும்பிடலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நிறைய முக்கியமான சிவன் கோவில்கள் இந்த கோட்டை முழுவதும் வந்து நிறைந்திருக்கு. சிவனுக்கு மட்டும் இல்லை, மற்ற தெய்வங்களுக்கும் தனித்தனியாக சன்னதிகள் இருக்குது. என்னென்ன கோவில்கள்லாம் இருக்கோ நான் பொறுமையாக வீடியோ எடுத்து போடுறேன். நீங்களும் அந்த வீடியோ பார்ப்பதன் மூலமாக ஆத்மார்த்தமாக என் கூட பயணம் செய்கிற அந்த ஒரு உணர்வு நிச்சயமாக ஏற்படும். அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தை அமாவாசை. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு முக்கியமான அமாவாசை. அந்த அமாவாசை பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற அந்த ஒரு முக்கியமான ஒரு நாளில் நம்ம நர்மதா நதிக்கரையில் தான் வந்து இருக்க போகிறோம். அதனால் நர்மதா நதிக்கரையில் பித்ருக்களுக்காக நம்ம எல்லாரும் சாமியும் கும்பிட போகிறோம். நம்ம குடும்பத்தை சேர்ந்த இறந்து போன நம்மளோட தாத்தா பாட்டி, ஒரு சில பேருக்கு அம்மா அப்பா கூட வந்து இறந்துருப்பாங்க. நான் கூட எங்கள் அப்பாவுக்கு இங்கே தான் தர்ப்பணம் கொடுக்க போகிறேன். அப்படியே நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பித்ருக்களுக்கும், அதாவது உங்களோட முன்னோர்களுக்காகவும் நான் பொதுவான ஒரு வேண்டுதல் நான் வந்து வைத்துக்கிறேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா ஆத்மார்த்தமாக அந்த பயணம் செய்வது தான் முக்கியம். ஏதோ மிஷின் மாதிரி ஏதோ அமாவாசை அந்த கோயிலுக்கு போனேன், சாமி கும்பிட்டேன், அன்னதானம் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து என் கூட வந்து பயணம் செய்யலாம். அதான் உண்மையும் கூட. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. விவரித்து கூற முடியாத பல அற்புதங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நீங்கள் கற்பனைக்கு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியாத விஷயங்கள். நம்ம எல்லாருக்கும் அற்புதமான ஒரு வாய்ப்பு, ஒரு வரம் கிடச்சிருக்கு. அது எல்லாமே வரப்போகிற பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நீங்கள் வந்து வியந்து போகிற அளவுக்கு பல அற்புதங்களை சாயப்பா நம்ம குடும்பத்துக்காக நடத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய முக்கியமான ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வந்துட்டோம். இன்னும் நிறைய இடங்களுக்கு போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் டப்பு டப்புன்னு முடிஞ்சிருச்சு. அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க வரப்போகிற நாட்களில். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்ருக்க ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும், நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் ஒன்றா இணைந்திருக்க ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்கும் என்னோட தனிப்பட்ட முறையில் நான் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஆதரவு கொடுக்கறதுனால தான் என்னால் இவ்வளோ தூரம் வந்து பயணம் செய்ய முடியுது. ஆத்மார்த்தமாக நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கீங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு இடத்துக்கும் இந்த மாதிரி மொழி தெரியாத ஒவ்வொரு ஊருக்கும் நான் வந்து பத்திரமா போயிட்டு பத்திரமா என்னோடய வீட்டுக்கு நான் போயிட்டுருக்கேன். எனக்காகவும் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன். அனைத்து சாய் உள்ளங்களுக்கும் நன்றி. ஆதரவு கொடுக்குற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பதிவை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த புண்ணிய ஸ்தலத்தில் இருக்கோம், ஆத்மார்த்தமாக நீங்களும் இங்கே இருக்கதான் மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும், முக்கியமாக உடல்நிலை சரியில்லாத குழந்தைகளுக்காகவும் பெரியவங்களுக்காகவும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்மளோட சாயோட அருளால் நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகலாம். சாய் நிச்சயமாக நமக்கு வந்து வழிகாட்டுவார். நம்ம வாழ்க்கையில் நிலவி வந்துட்டுருக்க இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்க உங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். சாய் வந்து துணை இருப்பார். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.